வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
ஆண்மை அதிகரிக்க நீங்கள் குடிக்க வேண்டிய ஒரு பழச்சாறு எது தெரியுமா? உங்கள் செக்ஸ் வாழ்க்கை பாதையில் கொண்டு வர ஒரு எளிமையான வீட்டு மருந்து இருக்கலாம் என்று எப்போதாவது வியந்திருக்கிறீர்களா? நல்லது. ஆனால் மாதுளை பழச்சாற்றை குடிப்பது உங்கள் செக்ஸ் வாழ்க்கையை மேம்படுத்தலாம். இன்னும் என்னவென்றால், ஆராய்ச்சி ஒரு கிளாஸ் மாதுளை பழச்சாறு ஆண்களின் ஆண்மையை மேம்படுத்துவதோடு விரைப்பு செயலின்மையை எதிர்க்கவும் மற்றும் டெஸ்டோஸ்டிரோன் அளவுகளை அதிகரிக்கவும் உதவுகிறது. ஒவ்வொரு ஆணும் ஏன் ஒரு கிளாஸ் மாதுளை பழச்சாற்றை குடிக்க வேண்டும் என்பது பற்றி இனி காணலாம். 1. ஆண்மையை அதிகரிக்கிறது. ராணி மார்க்ரெட் பல்கலைக்கழகம் எடின்பர்கிலுந்தின் செய்த ஆய்வாளர்களின் படி மாதுளை பழச்சாறு ஒரு இயற்கையான பாலுணர்வூட்டியாக செயல்படுகிறது மற்றும் இருவருக்கும் செக்ஸ் விருப்பத்தை அதிகரிக்கிறது. இது ஆண்களில் இரண்டாம் பாலியல் பண்புகளை மேம்படுத்துவதுடன் பாலியல் தூண்டுதலையும் அதிகரிக்கிறது. இந்த ஆய்வு குறைந்தது 15 நாட்களுக்கு தொடர்ந்து மாதுளை பழச்சாற்றை குடித்த ஆண்கள் மற்றும் பெண்கள் ஆண்மையை அதிகப்படுத்தும் ஹார்மோனான டெஸ்டோஸ்டிரோன் எழுச்சி உண்டானது என்று கூறியிருக்கின்றனர். 2. விந்தணுவின் தரத்தை மேம்படுத்துகிறது. மருத்துவ ஊட்டச்சத்து பத்திரிகை 2008 வெளியிட்ட ஒரு ஆய்வில் தினமும் காலையில் ஒரு கிளாஸ் மாதுளை பழச்சாறு குடிப்பது விந்தணுக்களின் தரத்தை மட்டும் உயர்த்துவதில்லாமல் செக்ஸ் வேட்கையும் மேம்படுத்துகிறது என கண்டுபிடித்தது. இந்த ஆய்வு இது விந்து செறிவு மற்றும் விந்தணுக்களின் இயக்கத்துடன் ஸ்பெர்மடோஜெனிக் செல்களின் அடர்த்தி மற்றும் விந்தணுக்களின் உற்பத்தியில் உதவும் கிருமிகள் அடுக்கு தடிமனிலும் உதவி செய்கிறது என்று காண்பித்தது.
TV.com.
மேலும் அது அசாதாரண விந்து எண்ணிக்கை குறைவை மாதுளை பழச்சாறு குடிக்காதவர்களுடன் ஒப்பிடும்போது காண்பித்தது. நீங்கள் உங்கள் விந்தணுக்களின் எண்ணிக்கையை மேம்படுத்துவது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட வழிகளில் எப்படி என்பது பற்றி தெரிந்து கொள்ள விரும்பலாம். 3. விரைப்பு செயலின்மையை கையாள்வது எப்படி? 2007 ஆண்மையின்மை ஆராய்ச்சி உள்ளக பத்திரிகை வெளியிட்ட ஒரு ஆய்வில் ஆண்களின் ஆண்மை இழப்பை வெற்றி பெற மாதுளை பழச்சாறு உதவியது என்று நிரூபித்தது. இந்த ஆராய்ச்சி விரைப்பு செயலின்மையால் பாதிக்கப்பட்டிருந்த 42 ஆண்களிடம் செய்யப்பட்டது. அவர்கள் அவர்களது சிறப்பான செயல்பாட்டை படுக்கையில் வெளிப்படுத்த 4 வாரங்களுக்கு மாதுளை பழச்சாறை மட்டும் குடித்தனர். இது ஏனென்றால் மாதுளை பழச்சாறு நைட்ரேட்டை உள்ளடக்கியது. இது இரத்த ஓட்டத்தை பிறப்புறுப்புகளுக்கு மேம்படுத்துவது மட்டுமன்றி விரைப்பு செயலின்மைக்கு வழிவகுக்கும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தையும் குறைக்கிறது. குறிப்பு: நீங்கள் ஏதாவது மருந்து எடுத்துக்கொண்டிருந்தால், குறிப்பாக விரைப்புத்தன்மைக்கு, இந்த இயற்கை வைத்தியத்தை முயலும் முன் உங்கள் மருத்துவரை ஆலோசிக்க அறிவுறுத்தப்படுகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.